ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Rams deepam exams solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா Geography வந்து தேர்ட் டெஸ்ட் வந்து முடிச்சிட்டோம். ஸோ அதனோட ஃபஸ்ட் பார்ட் ஆல்ரெடி பார்த்தோம். என்னோட செகண்ட் பார்ட் தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதை ஸ்ப்ளிட் பண்ணி பார்க்குறோம் ஒரு வீடியோவை, எக்ஸ்பிளைன் வீடியோவை. ஓகேங்களா? சரி, நம்ம ஆல்ரெடி 5 கொஸ்டின் பார்த்தோம். அதனோட 16 கொஸ்டின் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போட்டுட்ருக்கோம். Tamil test and GK test போயிட்டுருக்கு. ஸோ அதில் யாருன்னா ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுங்கள், ஸோ கூடிய நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் லிங்க் இருக்கும். அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க, ஃப்ரீ டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீக் தமிழ் டெஸ்ட்டும் நடக்கும் போது ஜிகே டெஸ்ட்டும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, 16வது கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள். உப்பு படர் பாறைகளுக்கு எடுத்துக்காட்டு எதுங்க? உப்பு படர் பாறைகளுக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்றதான் நம்ம வந்து கேட்டுக்கிற கேள்வி. ஸோ நம்ம இதில் 8th புக்கிலேருந்து தான் பார்த்து வந்தீங்களா லாஸ்ட்டாக? ஸோ அதுதாங்க இப்பயும் கண்டினியூ ஆகுது. உப்பு படர் பாறைகளுக்கு எடுத்துக்காட்டு எதுன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த உப்பு படர் பாறை அப்படின்னு சொல்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வந்து படிவு பாறைகளின் வகைப்பாடு தெரிஞ்சுக்கணும். ஸோ படிவு பாறைகள்னா என்னென்னா படித்து மூலமாக உருவாகிற பாறைகள் படிவு பாறைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த படிவு பாறைகளை தான் என்ன பண்ணுறாங்கன்னா மூன்றாக வகைப்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? அந்த படிவு பாறைகளை எத்தனை வகைப்படுத்துகிறாங்க? மூன்றாக வந்து வகைப்படுத்துகிறாங்க. அதில் ஒன்று உயிரின படிவு பாறை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பௌதிக படிவு பாறை, தேர்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரசாயன படிவு பாறை. இந்த ரசாயன படிவு பாறை தான் எப்படி அழைக்கப்படுதுன்னா உப்பு படற்பாறைன்னு அழைக்கப்படுது. இந்த ரசாயன படற்பாறை தான் எப்படி அழைக்கப்படுது? உப்பு படற்பாறைன்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஏன்னா இது இந்த ரசாயன பொருட்கள்லாம் கலவையாக மாறி உருவாகிறதுனால இது உப்பு போல் ஒரு மூலமாக படிக்கிறதுனால உப்பு படற்பாறை அப்படின்னு சொல்லிட்டு பாறை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இதுக்கு எடுத்துக்காட்டு தானே எதுங்க? ஜிப்சம். ஓகேங்களா? ஸோ அந்த உப்பு படர் பாறைகளுக்கு எடுத்துக்காட்டுனதுங்க ஜிப்சம் அப்படின்றதான் உப்பு படர் பாறைகளுக்கு எடுத்துக்காட்டு. அப்போ டிக்கான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டி. ஓகேங்களா? 16க்கு வந்து டி. ஓகேங்களா? அப்போ இதில் சுண்ணாம்பு அப்புறம் டோலமைட் அப்படின்றது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உயிரின படிவு பாறைகள், அதாவது விலங்குகள் மற்றும் தாவரங்கள்லாம் சிதைவடைஞ்சு அதூரமாக உருவாகிற அந்த பாறைகள், அது வந்து சுண்ணாம்பு மற்றும் அந்த டோலமைட் அதெல்லாம் வந்து வரும். அடுத்து இந்த மாக்கல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பௌதிக படிவு பாறைகள். ஓகேங்களா? ஸோ அந்த தீப்பாறைகள் அந்த பாறைகள்லாம் உருமாறி உருவாகத்தான் வந்து பௌதிக படிவு பாறைகள். ஸோ அதில் எடுத்துக்காட்டு தான் வந்து மாக்கல் அப்படின்றது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஜிப்சம். உப்பு படர் பாறைகளுக்கு எடுத்துக்காட்டு ஜிப்சம். உப்பு படர் பாறை ரசாயன படிவு பாறை தான் உப்பு படர் பாறைன்னு அழைக்கப்படுது. அதனால ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இது 102வது பக்கத்தில் இருக்கும் 8th புக்கில். அடுத்து பாருங்கள், தாஜ்மஹால் எந்த வகை பாறைகளால் உருவாக்கி உள்ளது? ஓகேங்களா? ஸோ தாஜ்மஹால் வந்து உலக அதிசயம் ஒன்றான அந்த தாஜ்மஹால் இருக்கு இல்லைங்களா, அது எந்த வகை பாறையால் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க, கட்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பாருங்கள், உருமாறிய பாறைகள். எந்த பாறைகள் உருவாக்கப்பட்டிருக்கு? உருமாறிய பாறைகள். அப்போ இதுக்கான ஆப்ஷன் வந்து சிங்க. ஓகேங்களா? ஸோ அந்த உருமாறிய பாறைகளை வச்சு தான் என்ன பண்ணியிருக்காங்க, அதை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த உருமாறிய பாறைகள் என்ன பண்ணும், நைஸ் பாறைகளாகவும் பலகை பாறைகளாகவும் மாறும். நம்ம பார்த்தோம், மேலே பார்த்தோம் ஞாபகம் இருக்குதா? ஸோ உருமாற்றத்தினால தான் என்ன ஆகும், கிரானைட் பாறை நைஸ் பாறையாகவும், அதே உருமாற்றத்தினால கருங்கல் பாறை வந்து பலகை பாறையாகவும் மாறும்னு பார்த்தோம். அப்போ அந்த மாதிரி நைஸ் பாறையை வச்சு தான் என்ன பண்ணியிருக்காங்க, அதை வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போ அது வந்து பார்த்தோன்னா உருமாறிய பாறை. அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்து பொறுத்துக. ஓகேங்களா? மண்ணுங்க. ஸோ அந்த மண்ணை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா பாறைகள் எல்லாமே சிதைவடைந்தால் என்ன ஆகுது? இந்த மண் வந்து உருவாகுது. ஓகேங்களா? ஸோ அந்த மண்ணை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து அதனோட பண்புகள், அதனோட விதம், அதனோட உருவாகும் விதம், இதை பொறுத்து என்ன பண்ணுறாங்கன்னா மண்ணை வந்து 6 வகையாக வகைப்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? வண்டல் மண், கரிசல் மண், செம்மண், சரளை மண், மலை மண், பாலை மண் அப்படின்னு சொல்லிட்டு 6 வகையாக வகைப்படுத்தியிருப்பாங்க. அந்த 6 வகையில் அந்தந்த மண்ணில் எந்தெந்த பொருட்கள்லாம் நன்காக விளையக்கூடியது அப்படின்றத பொறுத்து அந்த பொறுத்துக்கு வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சரி. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், டிசம்பர் 5ஆம் நாள் தான் என்னவா கொண்டாடப்படுது? மண்ணாக வந்து கொண்டாடப்படுது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. டிசம்பர் 1 வந்து எய்ட்ஸ் தினங்க. எய்ட்ஸ் வந்துச்சுன்னா அடுத்த 4 நாளில் அவன் மண்ணுக்கு போயிடுவான், ஞாபகம் வச்சுங்க. அப்போ 5வது நாள் என்னது? மண் தினம். டிசம்பர் 1 எய்ட்ஸ் தினம், 5ஆம் தேதிக்குள்ளே மண்ணுக்கு போயிடுவான். அப்போ டிசம்பர் 5 வந்து மண் தினம். ஸோ மறக்காமல் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது வண்டல் மண். ஸோ முதல்ல வண்டல் மண் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆற்று சமவெளி, அந்த வெள்ளச்சமவெளி இதில் வந்து உருவாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டல் மண். இந்த வண்டல் மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா நெல், கரும்பு, கோதுமை, சணல் போன்ற பொருட்கள்லாம் வந்து நல்லா என்ன ஆகுங்க? ஸோ பயிரிட ஏதுவானது. அப்போ இங்கே எது இருக்கு பாருங்கள், நெல், கோதுமை மற்றும் சணல், கரும்பு. ஓகேங்களா? சணல் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அப்போ வண்டல் மண் வந்து 2 சணல். அடுத்து செகண்ட் ஒன் கரிசல் மண். கரிசல் மண் என்பது தீப்பாறைகள் சிதைவடைவதால் உருவாவதான் கரிசல் மண். அந்த பாயிண்ட் நோட் பண்ணிங்க. தீப்பாறைகள் சிதைவடைறதுனால உருவாகிற மண் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரிசல் மண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கரிசல் மண்ணில் என்னென்ன பயிர் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பருத்தி பயிரிட நன்கு வளருங்க. ஸோ பருத்தி வந்து நல்லா பண்ணலாம், நம்ம பயிர் வைக்கலாம். அப்போ பருத்தி எங்கே இருக்குது? 1ல் இருக்குது. அப்போ கரிசல் மண் வந்து பருத்தி. அடுத்து செம்மண். செம்மண் பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா உருமாறிய பாறைகள், படிகப்பாறைகள் ஆகியவை சிதைவடைவதால் உருவாகிறதா செம்மண். நல்லா ஞாபகம் வச்சுங்க. தீப்பாறைகள் செறிவடைவதால் உருவாகிறது கரிசல் மண். ஓகேங்களா? தீ செறிவடைஞ்சா நான் கரியாக மாறிடும். தீ நான் அஞ்சு மிஞ்சிட்டா கரியாக மாறிடுமா? அப்போ தீ கரி ஞாபகம் வச்சுங்க. அப்போ தீப்பாறைகள் கரிசல் மண்ணாக மாறுது. உருமாறிய பாறைகள் படிகப்பாறைகள். ஓகேங்களா? ஸோ படிகம் உருமாறிச்சானா செம்மையாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. செம்மையாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ செம்மண் தான் வந்து பார்த்தோன்னா இப்போ உருமாறிய பாறைகள் படிகப்பாறைகளால் வந்து உருவாகுது. இதில் எது எது வந்து நல்லா பயிரிடலாம்னா திணை பயிர்கள் வந்து நல்லா பயிரிடலாங்க. அப்போ திணைகள். அப்போ வந்து 4 தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து சரளை மண். சரளை மண் அப்படின்றத பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா இது வந்து அயன மண்டல காலநிலையில் உருவாகக்கூடிய மண் தான் வந்து பார்த்தோன்னா சரளை மண். இதில் வந்து பார்த்தோன்னா தேயிலை, காப்பி போன்ற தோட்டப்பயிர்களை வந்து நல்லா பயிரிடலாங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து என்னதுங்க? இதுக்கான ஆன்சர் வந்து 3. அப்போ 2 1 4 3 அப்படின்றத இதுக்கான ஆன்சர். அப்போ எங்கே இருக்குது? டியில் இருக்குங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து டி. ஓகேங்களா? ஸோ 105லேருந்து 106 பக்கத்தில் ரெஃபர் பண்ணிங்கன்னா இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு வந்து இன்னும் தெளிவாக கிடச்சிரும். அடுத்து 19வது கொஸ்டின், புவியின் தோல் என அழைக்கப்படுவது. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. புவியின் தோல் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு தான் கேள்வி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாறைகள், மண், வானம், ஓசோன் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. புவியின் தோல்னு அழைக்கப்படுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா மண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ மண்ணு தான் புவியின் தோல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஏன் அப்படின்னா இது என்ன பண்ணுது? பல கனிமங்கள் நிறைய சத்துக்களாக இருந்து மண்ணு மேலே அப்படியே உருவாகி ஒரு படிந்து காணப்படுது. அதனால தான் புவியோட ஒரு தோல்னு சொல்லிட்டு எதை அழைக்கிறோம்? நம்ம மண்ணை வந்து அழைக்கிறோம். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பி. ஓகேங்களா? ஸோ மண்ணை வந்து புவியின் தோல்னு சொல்கிறோம். இது 104வது பக்கத்தில் இருக்குது, ரெஃபர் பண்ணிக்கோங்க.
அடுத்து தேசிய கடல்சார் நிறுவனத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? தேசிய கடல்சார் நிறுவனத்தின் தலைமையகங்க. கடல்சார் நிறுவனத்தோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்றது தான் நம்மளுக்கான கொஸ்டின். கடல்சார் நிறுவனம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் கோவா. ஓகேங்களா? ஸோ அப்போது 20க்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கோவாங்க. கடல்சார் நிறுவனம் எங்கே இருக்குதான்? ஸோ கோவாவில் தான் வந்து இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் வந்து அடிக்கடி கேட்பாங்க. கடல்சார் நிறுவனத்தின் தலைமையகம் எங்கே உள்ளதுன்னு கேட்பாங்க, கோவா. அடுத்து கூற்றை கவனி. இந்திய நிலவியல் கல ஆய்வு நிறுவனத்தின் தலைமையகம் எங்கு உள்ளது? ஓகேங்களா? ஸோ இதில் வந்து 10th புக்குங்க. ஸோ 10th book பார்க்குறப்ப இந்திய நிலவியல் கல ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கே உள்ளதுன்னா கொல்கத்தா. ஆமாங்க, கொல்கத்தாவில் தான் இருக்குது. கல ஆய்வுலாம் எங்கே இருக்குதான்? கொல்கத்தாவில் தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இந்திய சுரங்க பணியகம், இந்தியத்தோட அந்த சுரங்க பணியகத்தோட தலைமையகம் எங்கே இருக்குதுன்னா நாக்பூரில் தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க? கல ஆய்வு செஞ்சுட்டு தான் வந்து ஒருத்தனை கொலை பண்ணுவாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? கல ஆய்வு செஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்க? ஒருத்தனை கொலை பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? எதனோட கல ஆய்வு? நிலவியல் பற்றிய கல ஆய்வு. அப்போ நிலவு கூட்டுமை கல ஆய்வு பண்ணிட்டு கொலை பண்ணுவாங்க ஞாபகம் வச்சுங்க. அப்போ நிலவியல் கல ஆய்வு கொலை பண்ணுவாங்க, அப்போ கொல்கத்தா. ஓகேங்களா? இந்திய சுரங்க பணியகம், சுரங்கத்தில் தான் நாகப்பாம்பு இருக்குன்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ சுரங்க பணியகம்னா நாகப்பாம்பு நாக்பூர். ஓகேங்களா? அப்போ சுரங்க பணியத்தோட தலைமையகம் நாக்பூரில் இருக்குது. இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத். ஓகேங்களா? இரும்பு சாராத தொழில்நுட்பம், இரும்பு இல்லாத பொருட்களை நம்ம என்ன பண்ணலாம்? நம்பிக்கை ஹைக்குள்ளே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுங்க. ஹைனது கண்ணு. ஓகேங்களா? அப்போ ஹைதராபாத்துக்குள்ளே நம்ம போடலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ இரும்பு சாராத பொருட்களை ஹைக்குள்ளே போடலாம், ஹைதராபாத். ஓகேங்களா? அப்போ மூணுமே வந்து சரிதாங்க. அப்போ அனைத்தும் சரி. அப்போ இதுக்கான ஆன்சர் டி. அடுத்து ஹேமடைட் இரும்பு தாதுவில் உள்ள இரும்பின் அளவு. ஹேமடைட் இரும்பு தாதுவில் உள்ள இரும்பின் அளவு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 69.9%. ஸோ ஹேமடைட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்போட தாது. இரும்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா புவியின் மேலோட்டில் அதிகமாக பரவி காணப்படுற ஒரு உலோகம். இதனோட தாதுக்கள் பார்க்குறப்ப மேக்னடைட், ஹேமடைட், கோதைட், லெமனைட் மற்றும் சிடரைட் இதெல்லாம் இதனோட தாதுக்கள். இதில் அதிகமாக மேக்னடைட்லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக 72% வந்து நம்மளுக்கு தாது கிடைக்குது. ஆனால் இங்கே கேட்கப்பட்ட கொஸ்டின் ஹேமடைட். ஹேமடைட்டில் எவ்வளோ நம்மளுக்கு இரும்பு கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 69.9%. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பி தான். ஸோ 72.4 எதுங்க? இது வந்து மேக்னடைட்டு. 55 வந்து பார்த்தீங்கன்னா லெமனடைட்டு, 42.2 வந்து பார்த்தீங்கன்னா சிடரைட்டு. ஓகேங்களா? ஸோ 62.9 கோதைட். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து 69.9. இது பேஜ் நம்பர் 10th 181 இருக்குது, ரெஃபர் பண்ணிக்கங்க. அடுத்து கூற்றை கவனி. நாட்டின் மொத்த இரும்பு தாது உற்பத்தியில் ஜார்க்கண்ட் முதன்மை உற்பத்தியாளராக திகழ்கிறது. ஓகேங்களா? ஸோ மொத்த இரும்பு தாது உற்பத்தியில் ஜார்க்கண்ட் வந்து முதன்மை உற்பத்தியாளராக திகழ்கிறது அப்படின்றாங்க. ஆமாங்க, உண்மைதாங்க. ஜார்க்கண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மையான ஒரு உற்பத்தியாளராக இருக்காங்க. சரிதான். அப்போ முதல் ஒன்று வந்து சரி. உலக அளவில் மாங்கனீஸ் உற்பத்தியில் இந்தியா 5வது பெரிய நாடாகும். ஸோ மாங்கனீஸ் உற்பத்தியை பார்த்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து 5வது, உலக அளவில் பார்க்குறப்ப 5வது நாடாக எது இருக்கிறான்னா மேங்கனீஸ் தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? இதுவும் சரிதான்.
ஏன் ஜார்க்கண்ட் வந்து இரும்பு தாது உற்பத்தியில் வந்து பார்த்தோன்னா அது அதிக முதன்மையான உற்பத்தியாளர் இருக்குடானா, ஸோ இரும்பு தாது உற்பத்தியில் 25% உற்பத்தி எங்கே தான் நடத்தப்படுது? இந்த ஜார்க்கண்டில் தான் நடத்தப்படுது. அதனால தான் அது முதன்மையாக இருக்குது. ஸோ ஐந்தாவது நாடாக இந்தியா இருக்குது. இதுவும் சரிதான். தாமிர படிவு அதிகம் உள்ள மாநிலம் சிக்கிம் ஆகும். தாமிரத்தோட படிவு அதிகம் உள்ள மாநிலம் சிக்கிம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதாங்க தவறு. ஓகேங்களா? ஸோ தாமிர படிவு அதிகமாக இருக்கிற மாநிலம் சிக்கிம் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இதுதான் வந்து தாமிரப்படிவு அதிகம் உள்ள மாநிலம் சிக்கிம் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா ராஜஸ்தானில் தான் தாமிர படிவு என்னவா இருக்குது? ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, சிக்கிம் இல்லை. ஓகேங்களா? அப்போ இங்கே வர வேண்டிய ஆன்சர் ராஜஸ்தான். அப்போ மூணாவது ஒன்று தான் வந்து தவறாக இருக்குது. அப்போ 1 2 சரி. அப்போ ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஏற்கனவே அந்த கொஸ்டின் ஓடுது, அதை அடிச்சிருங்க. கூற்றை கவனி. இந்தியாவில் அதிக நிலக்கரி தயாரிக்கும் மாநிலம் ஜார்க்கண்ட். ஸோ இந்தியாவில் அதிகமாக நிலக்கரி தயாரிக்கிற மாநிலம் எதுனா ஜார்க்கண்ட். ஆமாங்க, சரிதான். ஏன்னா ஜார்க்கண்டில் தான் வந்து அதிகமான நிலக்கரி தயாரிக்கப்படுது. இதுவும் சரிதான். பெட்ரோலியம் தாதி எண்ணெய் என அழைக்கப்படுகிறது. உண்மைதாங்க. பெட்ரோலியம் அப்படின்றது பெட்ரோ மற்றும் ஓலியம் அப்படின்ற வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்டது. பெட்ரோனா பாறை, ஓலியம்னா எண்ணெய், அதை சேர்த்தா பெட்ரோலியம் அப்படின்ற வேர்டு வந்து உருவானது. இது வந்து பார்த்தோன்னா பாறை படிவுகளால் பெறப்பட்ட எண்ணெய்ன்றதுனால இது என்னன்னு சொல்கிறாங்க, தாதி எண்ணெய் அப்படின்னு வந்து இது அழைக்கப்படுது. சரிதாங்க, தாதி எண்ணெய்னு அழைக்கப்படுது, சரிதான். அப்போ இதுவும் வந்து சரிதான். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் ராஜஸ்தானில் ஏற்படுத்தப்பட்டது. தவறுங்க. இந்தியாவோட முதல் அணுமின் நிலையம் ராஜஸ்தானில் ஏற்படுத்தப்படலை. ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட முதல் அணுமின் நிலையம் எங்கே ஏற்படுத்துகிறாங்க? தாராப்பூரில் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, ஏற்படுத்துகிறாங்க. அணுமின் நிலையம் எங்கே ஏற்படுத்தப்படுது? தாராப்பூரில் ஏற்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுவாங்க, ராஜஸ்தான் மற்ற பகுதியில் வந்து ஏற்படுத்துவாங்க. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று, தேர்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் தவறு தான். முதல் அணுமின் நிலையம் 1969 மும்பைக்கு அருகில் இருக்கிற தாராப்பூரில் வந்து நிறுவாங்க, ராஜஸ்தானில். அதுக்கப்புறம் தான் வந்து நிறுவாங்க. ஓகேங்களா? அப்போ அது வந்து தவறு. அப்போ இங்கேயும் 1 2 தான் சரி. அப்போ ஏ தான் இதுக்கான ஆன்சர். உலகத்தில் அதிக நிலக்கரி உற்பத்தி செய்யும் நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கு உள்ளது? பாருங்க, உலகத்திலேயே அதிகமான நிலக்கரி உற்பத்தி செய்யும் நிறுவனம். அப்போ முதல்ல எது முதல்ல அந்த அதிகமான உற்பத்தி செய்கிற நிறுவனம் எதுன்னு பார்க்கணுங்க. ஓகேங்களா? அப்போ எது அதிகமான நிலக்கரி உற்பத்தி செய்கிற நிறுவனம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது எங்கே இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ உலகத்திலேயே அதிகமான நிலக்கரி உற்பத்தி செய்கிற நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசால் நிர்வகிக்கப்படும் இந்திய நிலக்கரி நிறுவனம், அதாவது கோல் இந்தியா அப்படின்ற இந்திய நிறுவனம் தான் வந்து இருக்குது. இது எங்கே இருக்குன்னா கொல்கத்தாவில் வந்து இருக்குதுங்க. எங்கே இருக்குது? கொல்கத்தாவில் வந்து இருக்குது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. கோல் இந்தியா எங்கே இருக்குது? கொல்கத்தாவில் இருக்குது. அப்போ கோல் கொல்கத்தா, கோல் கோல்னு வருது பாருங்க. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. கோல் இந்தியா, கோல்னா நிலக்கரி உற்பத்தி செய்யும் நிறுவனம். ஏதோ உலக அளவில் அதிக நிலக்கரி உற்பத்தி கொல்கத்தா. ஸோ இங்கே பாருங்க, அடுத்து புதுடெல்லின்னு கொடுத்தாங்க. புதுடெல்லியில் பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கெயில் நிறுவனம் தாங்க அங்கே இருக்குது. Gas authority of India, GAIL நிறுவனம், கேஸ் அந்த புதுடெல்லியில் இருக்குது. அடுத்து மும்பையை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அடுத்து டார்ஜிலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குதுங்க, நம்ம முதல்ல நீர்மின் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங்கில் தான் வந்து என்ன பண்ணாங்க, ஏற்படுத்தினாங்க. ஓகேங்களா? ஸோ மும்பையை பொறுத்தவரையிலும் இந்திய அணுசக்தி நிறுவனம், அதாவது NPCIL, அதாவது Nuclear Power Corporation of India அப்படின்றத வந்து பார்த்தோன்னா எங்கே இருக்குடானா மும்பையில் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆனால் கொல்கத்தா, ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஒரு நாள் அல்லது ஆண்டின் குறுகிய காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சிறிய பகுதியில் வீசும் காற்றுக்கள். ஓகேங்களா? ஒரு நாள் அல்லது ஒரு ஆண்டோட குறுகிய காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சிறிய பகுதியில் வீசும் காற்றுக்கள் எதுங்க? தலக்காற்று மற்றும் பிரதேச காற்று. ஓகேங்களா? ஏ மற்றும் பி. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ மற்றும் பி. என்ன சொன்ன போல என்ன ஆகணும், லாஸ்ட் கொஸ்டின் நம்ம என்ன பண்ணியிருப்போம், ரிவிஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த கொஸ்டின் அப்படியே வைக்கப்பட்டிருக்கு. அப்போ ஏ மற்றும் பி அப்படின்றத வந்து அதுக்கான ஆன்சர். அடுத்து 27வது கொஸ்டின், நிலக்கரி கருப்பு தங்கம் என அழைக்கப்படுகிறது. ஸோ நிலக்கரி எப்படி அழைக்கப்படுதுங்க? கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா நிலக்கரி வந்து அழைக்கப்படுது. சரிங்களா? ஸோ ஏன் அப்படின்னா வணிக ரீதியாக மிக மதிப்புடையதாக உள்ளது. ஓகேங்களா? ஸோ தவறுங்க. ஸோ கருப்பு தங்கம்னு அழைக்கப்படுது சரிதான், ஆனால் வணிக ரீதியாக மிக மதிப்புடையதாக இருக்கிறதுனால இது கருப்பு தங்கம்னு அழைக்கப்படலை. ஓகேங்களா? ஏன் இது கருப்பு தங்கம்னு அழைக்கப்படுதுன்னா தொழிற்சாலை உற்பத்தியில் மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஓகேங்களா? தொழிற்சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கிய தொழிற்சாலை வளங்களில் வந்து தொழிற்சாலை மேம்படுத்துறதுல இந்த நிலக்கரி வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறதுனால தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா நிலக்கரியை வந்து கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெட்ரோலை கருப்பு தங்கம்னு சொல்கிறதுக்கான காரணம் தான் வணிக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா அது மிக முக்கிய பங்கு வகிக்கிறதுனால தான் சொல்கிறாங்க, அதை வந்து கருப்பு தங்கம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நிலக்கரியை கருப்பு தங்கம்னு சொல்கிறதுக்கான காரணம் தொழிற்சாலைகளோட வளர்ச்சியில் மிக முக்கிய பங்காற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலக்கரி தான். அதனால தான் வந்து அதை கருப்பு தங்கம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஏ. ஓகேங்களா? அப்போது பெட்ரோல் வந்தால் தாங்க வணிக ரீதியாக வந்து வரணும். பெட்ரோல் வணிக ரீதியாக வந்து மிக முக்கியமாக உள்ளதுன்றதுனால தான் அதை நான் சொல்லுவாங்க கருப்பு தங்கம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதுக்காக தான் அந்த கொஸ்டின் உங்களுக்கு வச்சேன். அடுத்து 28வது கொஸ்டின், தவறான ஒன்றை கண்டறி. இந்தியா இயற்கை எரிவாயு நிறுவனம். ஓகே, இதே தாங்க தலைமையிடம் எங்கே இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவோட இயற்கை எரிவாயு நிறுவனம். ஸோ இந்தியாவோட இயற்கை எரிவாயு நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா புதுடெல்லியில் இருக்குது. ஓகேங்களா? புதுடெல்லியில் இருக்குது இந்தியாவோட இயற்கை எரிவாயு நிறுவனம். ஆமாங்க, புதுடெல்லியில் தான் இருக்குது இந்தியாவோட இயற்கை எரிவாயு நிறுவனம். அதாவது கெயில் நிறுவனம் சொல்கிறேன்ல, கேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா. இது எங்கே இருக்குங்க? புதுடெல்லியில் தான் அதனோட தலைமை இருக்கும். இதுவும் சரிதான். அடுத்து இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனம், இது எங்கே இருக்குது? இதுவும் புதுடெல்லியில் தான் இருக்குது. இதுவும் சரிதான். ஓகேங்களா? ஸோ இந்தியாவின் சூரிய சக்தி, அதாவது SECI அப்படின்னு சொல்லுவாங்க, Solar Energy Corporation of India அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட எக்ஸ்பிளனேஷன்லாம் ரொம்ப முக்கியங்க, அதை விட தனியாக கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அப்போ Solar Energy Corporation of India எங்கே இருக்குடான்னா புதுடெல்லியில் தான் வந்து இருக்குது.
அடுத்து தேசிய சணல் வாரியம் மும்பை, இதுதாங்க தவறு. ஸோ தேசிய சணல் வாரியம் மும்பை, இதுதான் வந்து தவறு. ஏன்னா தவறான ஒன்றை கண்டறி தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ சணல் வாரியம் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குங்க? கொல்கத்தாவில் உள்ளது. சணல் வாரியம் எங்கே இருக்குது? கொல்கத்தாவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒருத்தனை சணலை வச்சு கொலை பண்ணுறாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ கொல்கத்தா அப்படின்னா சணலை வச்சு கொலை பண்ணுறாங்க. அப்போ கொல்கத்தா சணல் வாரியம் எங்கே இருக்குது? கொல்கத்தாவில் வந்து அதனோட தலைமையிடம் இருக்குது. இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை சராம்பூர் என்னும் இடத்தில் தொடங்கப்பட்டது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. சராம்பூர் அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா காகித தொழிற்சாலையை தொடங்கியிருப்பாங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி. ஏன்னா தேசிய சணல் வாரியம் மும்பையில் எங்கே இருக்குது? கொல்கத்தாவில் வந்து இருக்குது. அடுத்து 29, மும்பை இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுகிறது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிறைய டைம் கேட்டிருக்காங்க. மும்பை இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுகிறது. காரணம், மும்பை பகுதிகளில் பருத்தி ஆலைகள் செறிந்து காணப்படுகிறது. ஆமாங்க, மும்பை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி ஆலைகள் ரொம்ப அதிகமாக செறிந்து காணப்படுது. அதனோட புறநகர் பகுதியில் அதிக பருத்தி ஆலைகள் இருக்குது. ஆனால் தான் அது என்னன்னு சொல்கிறாங்க, இந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்றுக்கு காரணம் சரியான விளக்கம். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி. அடுத்து பொறுத்துக. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த தொழிலகங்களோட பெயர்கள், அது எந்த இடத்துல இடம்பெற்றிருக்கு, அது நிறுவப்பட்ட ஆண்டு, அதனோட உற்பத்தி பொருட்கள் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும். அதில் வந்து அந்த கொஸ்டின் கேட்கப்பட்டிருக்கு. 191 10th பக்கத்தில் 191 பக்கத்துல வந்து கேட்கப்பட்டிருக்கு. HSL Russia உதவி. ஸோ HSL அப்படின்னா இந்துஸ்தான் ஸ்டீல் லிமிடெட். அப்போ இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் அது ரஷ்யாவோட உதவியோட எங்கே ஏற்பட்டிருக்குன்னா பிலாய். ஓகேங்களா? எங்கே இருக்குங்க? சத்தீஸ்கர், பிலாயில் இருக்குது. அது சத்தீஸ்கர் அப்படின்ற இடத்துல தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டு தாங்க இதுக்கான ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர். அடுத்து அதே HSL England உதவியோட, ஓகேங்களா, அதே இங்கிலாந்து உதவியோட அதே இந்துஸ்தான் அந்த ஸ்டீல் லிமிடெட் எங்கே நிறுவிருக்காங்க இங்கிலாந்து உதவியோடன்னு பார்த்தீங்கன்னா துர்காப்பூர், மேற்கு வங்கம். துர்காப்பூரில் மேற்கு வங்கத்தில் வந்து நிறுவிருக்காங்க. அப்போ 4. அதே HSL ஜெர்மனோட உதவியோட, ஓகேங்களா, அதே ஜெர்மனோட உதவியோட இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ஜெர்மன் உதவியோட எங்கன்னா ரூர்கேலா ஒடிசா, ஒடிசாவில் இருக்கிற ரூர்கேலாவில் தான் வந்து நிறுவிருக்காங்க. இது வந்து 3. அடுத்து டிஸ்கா. டிஸ்கானா வந்து என்னதுங்க? டாடா இரும்பு எஃகு நிறுவனம், அதாவது Tata iron and steel company limited. ஓகேங்களா? இதுதான் வந்து டிஸ்காவோட விரிவாக்கம். இது எங்கே இருக்குது? ஜாம்செட்பூர், அதாவது ஜார்க்கண்டில் இருக்கிற ஜாம்செட்பூரில் இருக்குது. அப்போ 1. அப்போ 2431 தான் இதுக்கான ஆன்சர். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பி. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் பி. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம 30 கொஸ்டின் வந்து இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யாருன்னா என்ன டவுட் இருந்தாலும் இப்போ கிளியர் ஆகிட்டு இருக்கும். ஸோ அடுத்து என்ன கொஸ்டின் அப்படின்றத, அடுத்து என்ன போர்ஷன் சிலபஸ் அப்படின்றத நான் என்ன பண்ணுறேன், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதையும் நீங்கள் படிச்சிருங்க. தமிழ் டெஸ்ட்டுக்கு நல்லா படிங்க. ஓகேங்களா? So thank you guys. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன் கைஸ். ஏன்னா 10th book இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, அது நிறைய கண்டென்ட் இருக்குது, இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக நம்ம அடுத்த டெஸ்ட்டில் இந்த புக்கில் நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு தான் நம்ம போகிறாப்புல இருக்கும். அதனால் இந்த நம்ம இதுவரையிலும் படித்த டெஸ்ட்டை டைம் கிடைக்கிறப்போ ஒரு ரிவிஷன் வந்து கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.